Tamil Webdunia வாசகர்களுக்கு பெருங்குளம் ராமகிருஷ்ணன் ஜோசியரின் அன்பின் வணக்கங்கள். மகர ராசியில் பிறந்த உங்களுக்கு மார்ச் மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நாம் வந்து பார்க்க போகிறோம். இந்த மார்ச் மாதம் தொடங்கும் போது ராசியிலேயே சுக்கிரன், 2ஆம் இடத்துல சூரியன் புதன், 4ஆம் இடத்தில் செவ்வாய், 6ஆம் இடத்தில் ராகு, 11ஆம் இடத்தில் குரு, 12ஆம் இடத்தில் ராசிநாதன் சனியுடன் கேது என கிரக சஞ்சாரம் அமைந்திருக்கிறது. 13ஆம் தேதி குரு பகவான் 12ஆம் இடத்திற்கும், 15ஆம் தேதி சூரியன் 3ஆம் இடத்திற்கும், 22ஆம் தேதி ராசியில் சஞ்சாரம் செய்யக்கூடிய சுக்கிரன் தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கும் மாற்றம் பெறுகிறார்கள். ராசியிலேயே சுக்கிரனுடைய சஞ்சாரம் என்பது மிக மிக ஒரு வலிமையான ஒரு அமைப்பு. அதாவது சுக்கிரன் என்பவர் உங்களுக்கு பஞ்சமாதிபதி, 10க்குடைய தொழில் ஸ்தானாதிபதி. இவங்க ரெண்டு பேருடைய இந்த ரெண்டு ஸ்தானத்துக்கும் உரிய அதிபதி சுக்கிரன் ராசியிலேயே சஞ்சாரம் செய்கிறது மிக மிக யோகமான அமைப்பு. இன்னொரு விஷயம் என்னன்னா, மகர ராசிக்கு சுக்கிரன் என்பவர் யோகாதிபதி. மகர ராசிக்குரிய ஒரே யோகாதிபதி சுக்கிரன். அவருடைய சஞ்சாரம் ராசியிலேயே இருக்கிறதுனால உங்களுக்கு பல வழிகளிலும் பல நன்மைகள் நடக்கக்கூடிய அற்புதமான அமைப்பு. குடும்பஸ்தானம் மிக வலுவாக அமைஞ்சிருக்குது. குடும்பஸ்தானத்தை அதனுடைய அதிபதியும் உங்கள் ராசிநாதனமான சனி பகவானை மூணாம் பார்வை நல்லா பார்க்கறதுனால குடும்பத்தில் இருக்கக்கூடிய சச்சரவுகள் பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கிவிடும். குடும்பத்தில் நல்ல ஒற்றுமை அதிகரிக்கும். மூன்றாம் இடம் மிக மிக பலமாக இருக்கு. மூன்றாம் தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். கண்டிப்பாக புதிய வீடு, புதிய மனை, புதிய வாகன அமைப்பு என்பது உங்களுக்கு ஏற்படும். குழந்தை இல்லாதவர்களுக்கு அற்புதமான குழந்தை செல்வம் ஏற்படும். அது சம்பந்தமான ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கும் ஒரு நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கைகூடி வந்திருக்கு. உடல் நலத்துல நல்ல ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படும். கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்துவிடும். வாழ்க்கை துணையுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள், நண்பர்களுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் அனைத்தும் நீங்கிவிடும். உங்களுடைய ஒரு சேமிக்கும் பழக்கம் என்பது அதிகரிக்கும். கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்துவிடும். பல வழிகளிலும் உங்களுக்கு வருமானம் வருவதற்கு கிரக சூழ்நிலைகள் மிக மிக அருமையாக இருக்கிறது. தொழில் ஸ்தானாதிபதி சுக்கிரன் ராசியில் சஞ்சாரம் செய்வதும், தொழில் ஸ்தானத்தை செவ்வாயும் பார்க்கறதுனால தொழில நல்ல முன்னேற்றம், தொழில புதிய வாய்ப்புகள், புதிய முதலீடுகள், புதிய பங்குதாரர்களுடைய சேர்க்கை அனைத்தும் உங்களுக்கு ஏற்படும். லாபம் அதிகரிக்கும், சுப செலவுகள் ஏற்படும். மகர ராசியில் பிறந்த பெண்களுக்கு இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா கண்டிப்பாக மாலை பாக்கியம் ஏற்படும். மாணக்கர்களை பொறுத்தவரை கல்வியில் புதிய ஒரு சாதனையை படைப்பதற்கும் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கும் இந்த கிரக சூழ்நிலைகள் அனைத்தும் உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறது. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தனவாக்கு குடும்பஸ்தானத்திலே நட்சத்திராதிபதி சூரியன் இருக்கிறதுனால கண்டிப்பான முறையில் பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த ஒரு விஷயத்தையும் தெளிவாக பேசுவதற்கும் தெளிவாக புரிய வைப்பதற்கும் கிரக சூழ்நிலைகள் அருமையாக இருக்கிறது. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கண்டிப்பாக புதிய வீடு மனை பாக்கியம் ஏற்படும். தினசரி விநாயகர் வழிபாடு செய்வது உங்களுக்கான சிறந்த பரிகாரம். உங்களது அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் நீலம். நன்றி, வணக்கம்.